அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். கூடாரை சீர்வெல்லும் கோவிந்தா என்று தொடங்கும் இன்றைய பாசுரம். இந்த கூடாரை என்ற சொல்லில் இருந்துதான் கூடாரவல்லி என்ற ஒரு சொல் வந்தது. இன்றைய தினம் அதாவது இந்த மார்கழி மாதம் ஆரம்பம் ஆன முதல் நாளிலிருந்து விரதம். ஒரு விரதம் அப்படின்னாலே அதற்கு சில நியமங்கள் இருக்கணும். அந்த நியமங்கள் எதற்காக அப்படின்னா, இறைவன் மீது நம்முடைய பக்தி என்பது நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னு சிலவற்றையெல்லாம் நாம் விட்டு விடணும். அதுதான் அந்த ஒரு பொழுது விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் ஆண்டாள் தாயார் நாங்கள் அலங்காரம் செய்து கொள்ள மாட்டோம், நெய் சோறு பால் சோறு இவற்றை சாப்பிட மாட்டோம். இந்த நெய் சோறு பால் சோறு இவையெல்லாம் கொஞ்சம் அதாவது நல்ல ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள், நல்ல ஒரு பணம் படைத்தவர்கள் சாப்பிடக்கூடிய ஒரு வகையான வஸ்துக்கள். இவற்றையெல்லாம் நாங்கள் தவிர்த்து எங்களுக்கு இந்த மாதிரியான சுகங்கள் வேண்டாம், நீ மட்டும்தான் வேண்டும் அப்படின்ற காரணத்தினால இவற்றையெல்லாம் நாங்கள் தவிர்ப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அலங்காரங்கள் நாங்கள் பெருசாக செய்துக்க மாட்டோம் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைய தினம் அந்த கோவிந்தனிடம், அந்த கண்ணனிடம் எங்களுக்கு காதுகளில் அணியக்கூடிய அணிகலன், கழுத்தில் அணியக்கூடிய அணிகலன்கள், காலில் போட்டுக்கொள்ளக்கூடிய அணிகலன்கள் அனைத்தையும் குடு கண்ணா அப்படின்னு சொல்லிட்டும், நாங்கள் உன்னோடு சேர்ந்து பால் சோறு நெய் சோறு இவற்றையெல்லாம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டும், கண்ணனை பார்த்த அந்த சந்தோஷத்தில் அக்கார வடிசல் என்று சொல்லப்படுகின்ற சர்க்கரை பொங்கல், சர்க்கரை பொங்கல் அக்கார வடிசல் ரெண்டும் ஒன்று தான், ஆனால் சிறிது வேறுபாடு இருக்கும். அக்கார வடிசல்ல நிறைய நெய்யை விட்டு தல தல தலன்னு நெய் விட்டு செய்வார்கள். அதற்குத்தான் அக்கார வடிசல்னு பேர். அந்த பெயர்லேயே சில வஸ்துக்கள் பார்த்திங்கன்னா பெயர்லேயே அதனுடைய தன்மை என்பது இருக்கும். அதே மாதிரி தான் இந்த அக்கார வடிசல் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய தன்மை நமக்கு புலப்படுகின்றது. நெய் அதிகமாக சேர்க்கப்பட்ட சர்க்கரை பொங்கல். இத்தனை நாள் வெண்பொங்கல் நம்ம கண்ணனுக்கு நைவேத்தியமாக படைத்ததை பார்த்தோம். இன்றைய தினம் அந்த அக்கார வடிசலை எல்லாமே கொஞ்சம் கூடுதலாக போட்டு இத்தனை நாள் விரதம் இருந்தோம், அந்த விரதத்தின் பலனாக கண்ணன் அருள் செய்திருக்கிறான். இந்த உலகத்தில் நாம் வாழணும் அப்படின்னா நமக்கு பொருள் அவசியம். நமக்கு மேலுலகத்தில் வாழணும் இருக்கணும்னா அருள் இருந்தால் நாம் நற்கதிக்கு செல்வோம். பொருள் இருந்தாதான் இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியும். அதனால் நீ எங்களுக்கு பொருளையும் கொடு அப்படின்னு சொல்லுகின்ற மாதிரி இன்றைய தின பாசுரத்தில் நமக்கு இடம்பெற்றிருக்கும். அப்பேற்பட்ட அந்த அக்கார வடிசலை செய்து ஆண்டாள் தாயார் மற்றும் அவர்களோடு இருக்கக்கூடிய தோழிகள் கண்ணனுக்கு படைத்து அவர்களும் உண்வார்கள். இது எல்லாமே ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாள் தினம்தோறும் பெரியாழ்வார் தொடுத்த அந்த பூக்கள் பறித்து கொண்டு வந்து கொடுத்து ஆண்டாள் அதை தொடுத்து அவர் மாலையாக போட்டு அதன் பின்னர் அதை வந்து பெருமாளுக்கு சாற்றுவது. இதுதான் வந்து இந்த 30 நாளும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி. இதை பறைசாற்றும் விதமாக ஒவ்வொரு வருடமும் திருமலையில் நடக்கக்கூடிய பிரம்மோற்சவத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கு போட்ட மாலையை கொண்டு வந்து பிரம்மோற்சவத்தில் பெருமாளுக்கு உற்சவருக்கு சமர்ப்பணம் செய்வார்கள். இது வந்து இன்றைய அளவும் கூட அந்த ஒரு நிகழ்ச்சி வெகு சிறப்பாக ஒவ்வொரு பிரம்மோற்சவத்திலேயும் நடைபெறும். அப்போது ஆண்டாள் போட்ட அந்த மாலை பெருமாள் போட்டுக்கொள்வதற்கு அவ்வளவு பிரியப்படுவாராம். இந்த ஒரு ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படின்னு சொல்லும்போது ஆண்டாள் மற்றும் கோபுரம் தமிழ்நாட்டினுடைய அந்த கலையை பறைசாற்றும் விதமாக அவ்வளவு நீண்ட நெடும் கோபுரம் என்பதும் இருக்கும். அங்குதான் வந்து வடபத்திர சாயி என்று சொல்லப்படுகின்ற, அதாவது குழந்தை கண்ணனாக பாவித்து அந்த பெருமாளை கண்ணனாக பாவித்து அவருக்கு வந்து அவரோடு சேர்ந்த ஒரு நாளாகவும் இந்த நாள் கருதப்படுகின்றது. அங்கு இருக்கக்கூடிய பெருமாளுக்கு வடபத்திர சாயி என்று பெயர். மற்றும் ஆண்டாள் வந்து அந்த பெருமாளோடு சேர்ந்த நாளாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த நோன்பை நிறைவு செய்த நாளாகவும் இன்றைய தினம் கருதப்படுகின்றது. அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நாளில் நாம் வந்து வீடுகளில் இன்றைய தினம் என்ன செய்யலாம்? பலவிதமான மலர்களை கொண்டு ஒரு மாலையாக தொடுத்து வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு, ஆண்டாள் இருந்தால் ஆண்டாளுக்கு போடுங்க, அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு மாலை, பெருமாளுக்கோ கண்ணனுக்கோ ஒரு மாலையை போட்டு வீட்டில் அக்கார வடிசல் என்று சொல்லப்படுகின்ற சர்க்கரை பொங்கலை வந்து பெருமாளுக்கு நைவேத்தியம் செய்து நம்முடைய கோரிக்கைகளை பெருமாளிடத்தில் என்னால் முடிந்த அளவு இன்றைய தினம் வரை இந்த மார்கழி நோன்பை என்னால் என்ன செய்ய முடியுமோ அவற்றையெல்லாம் செய்தேன், இன்னும் மேலும் மேலும் நிறைய அடுத்த வருடங்களில் நான் செய்யணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட வேண்டி நம்முடைய கோரிக்கைகளை பெருமாளிடத்தில் இன்றைய தினம் வைக்கும்போது பெருமாள் அந்த கோரிக்கைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவார். துளசியால் பெருமாளுக்கும் தாயாருக்கும் முடிந்த அளவு ஸ்லோகங்களை சொல்லி அர்ச்சனை செய்வது சிறப்பு. கோவிலுக்கு சென்று காலை செய்வது சிறந்தது. கோவிலுக்கு போய் செய்வது அல்லது அர்ச்சனை செய்வது சிறந்தது. அப்படி இல்லைன்னா மாலையில் பூக்கள் வாங்கி கொண்டு கோவிலுக்கு போய் தருவதோ அல்லது தரிசனம் செய்வதோ இன்றைய தினம் செய்யும்போது இந்த மார்கழி மாதத்தினுடைய அந்த முழு பலனும் நாம் வந்து பெற்றுவிடலாம். இந்த நாளில் நாம் வந்து தெய்வங்களை, குறிப்பாக பெருமாள் மற்றும் தாயாரை சேவிக்கும் போது. இப்பேற்பட்ட ஒரு உன்னதமான நாள். இந்த கூடாரவல்லியை பற்றி நம்முடைய சேனலில் இதுவரை நாம் வீடியோ போட்டது கிடையாது. இன்றைய தினம்தான் முதல் முறையாக, இந்த வருடம்தான் நாம் முதல் முறையாக போடுறோம். இந்த தினத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு விளக்குகள் ஏற்றி வைத்து பூக்களால் அர்ச்சனை செய்து, துளசியால் அர்ச்சனை செய்து, பூக்கள் மாலையாக தொடுத்து போட்டு, இந்த மாதிரி நாம் பாசுரங்களை படித்து வீடுகளில் நிலைவாசலில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது ஆண்டாள் தாயார் மற்றும் பெருமாள் என்று சொல்லப்படுகின்ற கண்ணனின் அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். இப்பேற்பட்ட அற்புதமான ஒரு திருநாளை பற்றிய விசேஷங்களை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு பதிவு. ஆண்டாள் அப்படின்னு சொல்லும்போது அனைவருடைய ஞாபகத்திலேயும் வருவது கிளி. அதனால் உங்களுக்கு கிளி செய்ய தெரிந்தால் அந்த கிளியை வெற்றிலை அல்லது இலைகளால் நாம் கிளி செய்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமிக்கு நாம் வைக்கலாம். இந்த கிளி செய்து ஆண்டாளுக்கு சமர்ப்பணம் செய்வது அப்படின்றது ஒரு அற்புதமான ஒரு மங்களகரமான ஒரு விஷயமும் கூட. ஸ்ரீவில்லிபுத்தூர் கிளிக்கு அப்படின்னே ஒரு சிறப்பு உண்டு. அதனால் நாம் அந்த அளவுக்கு அவ்வளவு தூரம் செல்ல முடியல அப்படின்னாலும் அந்த ஊர்களில் இருக்கக்கூடியவர்கள் ஆண்டாள் தாயாரை தரிசனம் செய்யலாம். அல்லது தூரமாக இருக்கிறோம் அப்படின்னா இந்த கிளி நம்மால் செய்ய முடிஞ்சுது அப்படின்னா இலைகளால் கிளி செய்து வீட்டில் இருக்கக்கூடிய படத்திற்கு சுவாமிக்கு நாம் அர்ப்பணம் செய்யலாம். இப்படி செய்யும்போது வீட்டில் அனைத்தும் சுபம் நடக்கும். திருமணம் ஆகாதவர்கள் இன்று இந்த நோன்பை செய்யும்போது திருமணம் நடக்கும். திருமணம் ஆனவர்கள் இந்த நோன்பை இன்றைய தினம் நைவேத்தியம் செய்து ஆண்டாளை வழிபாடு செய்யும்போது சண்டை சச்சரவுகள் எதுவும் இல்லாமல் கணவன் மனைவி அப்படின்ற உறவு நல்லா நிலைத்து இருக்கும். இதுதான் இன்றைய தின விசேஷங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறது வரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.